மலர் போன்ற மாணவ மாணவி செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ 29 மாவட்டத்தில் நாளை பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை என்று அறிவிக்கப்பட்டு இருந்தது. தற்போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த 29 மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர்கள் ஆலோசனை கூட்டம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் முதல் மாவட்டமாக நாளை இந்த 29 மாவட்டத்தில் தருமபுரி மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை என்று தருமபுரி மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர் மாவட்ட நிர்வாகம் அப்டேட்டை கொடுத்துருக்காங்க. அது பார்க்கறதுக்கு முன்னாடி Manakkar Kalvi Malar YouTube channel subscribe பண்ணி வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணி பாருங்கள். சற்று முன்பு வெளியான மாணவர்களுக்கான மகிழ்ச்சியான ஸோ இதான் அந்த மகிழ்ச்சியான செய்தி. கனமழை காரணமாக தருமபுரி மாவட்டத்தில் உள்ள பள்ளிகளுக்கு மட்டும் நாளை பொது விடுமுறை அறிவிப்பு. இந்த ஆல்டர்னேட்டிவ் ஒர்க்கிங் டே வந்து பார்த்திங்கன்னா நவம்பர் 15ஆம் தேதி ஸ்கூல் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எல்லா மீடியா சேனல்ஸும் இப்படி அப்டேட் ஆகிடுச்சு. ஸோ அதன் அடிப்படையில் முதல் மாவட்டமாக பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை தொடர்பான அறிவிப்பை மாவட்ட ஆட்சியர் அறிவித்தார். நாளைய தினம் தருமபுரி மாவட்டத்தில் உள்ள பள்ளிகளுக்கு விடுமுறை அப்படிங்கிற மாதிரி செய்தி குறிப்பு வெளியாகி இருக்கின்றது. தருமபுரி மாவட்டம் பொறுத்த வரைக்கும் ஸ்டில் now இப்போ வரைக்கும் நமக்கு தொடர் கனமழை பெய்து கொண்டு வருகிறது. சாலைகளில் ஆங்காங்கே நீர்த்தேக்கம் ஏற்பட்டிருக்கு. பள்ளிகளில் இந்த மாதிரி மழைநீர் வந்து உள்ளே என்ட்ராயிருக்கு அப்படிங்கிற மாதிரி நிறைய தகவல் வந்து பார்த்தீங்கன்னா வெளியாகிட்டுருக்கு. ஸோ அதனால் தருமபுரி மாவட்டத்தில் நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் காலேஜ் ஹாலிடே, அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு தான் இது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஆல்டர்னேட்டிவ் ஒர்க்கிங் டே வந்து எப்போ இருக்கும்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் 15. அப்போ நாளை தருமபுரி மாவட்டத்தில் பள்ளி கல்லூரி விடுமுறை. தருமபுரி மாவட்டத்தில் நாளை பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை அறிவித்த மாவட்ட ஆட்சியர் கனமழை காரணமாக அங்கன்வாடி மையங்களுக்கும் நாளை விடுமுறை அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி குறிப்பை வெளியிட்டிருக்காங்க. நாளை பள்ளிகளுக்கு விடுமுறை. தருமபுரி மாவட்டத்தில் நாளை பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவித்து மாவட்ட ஆட்சியர் உத்தரவு. கனமழை பாதிப்பு காரணமாக அங்கன்வாடி பள்ளிகளுக்கும் நாளை விடுமுறை அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி குறிப்பை சற்று முன்பு வந்து தருமபுரி மாவட்டத்தோட மாவட்ட கலெக்டர் டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் ஆர்டர் போட்டிருக்காங்க. இந்த மாதிரி ரெயின் ரிலேட்டடாக அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காத Manakkar Kalvi Malar YouTube channel subscribe பண்ணிக்கோங்க. மலர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தேவையான ரெயின் ரிலேட்டட் அப்டேட் தொடர்ந்து வந்துட்டே வரும். ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் Manakkar Kalvi Malar YouTube channel. அடுத்தடுத்து எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் ரெயின் ரிலேட்டட் அப்டேட் வருதோ அதெல்லாம் தொடர்ந்து இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கொடுப்பேன். ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம கொடுக்கக்கூடிய ரெகுலர் அப்டேட்டில் நோட்டிஃபிகேஷன் வரும். நம்மளுடைய மெயினாக நம்மளுடைய டெலகிராம் சேனலையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. இதான் அப்டேட்டு. Thank you.